தேவனை பத்தின சிந்தனை, தேவனை பத்தின பேச்சு, தேவனை பத்தின ஒரு பாட்டு, அவரை பத்தின ஒரு வசனம், ஏதோ ஒண்ணு மைண்ட்ல வேற ஏதோ ஒண்ணு ஓட போதில்ல, அதுக்கு பதிலாக இதை ஓட்டுங்க. இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? ஊர்ல அந்த பிரச்சனை சொல்றாங்க, இந்த பிரச்சனை சொல்றாங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனையை நீங்க சால்வ் பண்றதை விட நீங்க தேவனோட சஞ்சரிங்க, தேவன் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவ்வளவுதான், வெரி சிம்பிள். இப்ப 5.5 லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது, மோசே கூட வந்தவங்க 10 லட்சம் 20 லட்சம் பேர் இருக்காங்க, பெண்கள் குழந்தைகள் எல்லாம் சேர்த்து. அத்தனை பேருக்கு சாப்பாடு இல்லை. மோசே கவலைப்பட்டு என்ன பண்ணுவாரு? அவர்கிட்ட இப்ப மோசையால முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் அவன் கத்துறான், 2ஆம் மாசம் 15ஆம் தேதி எங்களுக்கு சாப்பாடு இல்லைங்கிறான். யாத்திராகமம் 16ல என்ன பண்ணிட்டீங்க, இப்ப எங்களுக்கு சாப்பாடு இல்லாம நாங்க என்ன பண்ண போறோம் எல்லாம் கேட்கறான். இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆண்டவரே என்ன இந்த ஜனங்க இப்படி பண்றாங்களே, என்ன பண்ண போற மோசே? ஒன்னும் பண்ண வேணாம், நீ நாளைக்கு காலையில எல்லாருக்கும் மன்னா வரும்னு சொல்லிடு. காலையில மன்னா வரும், சாயங்காலம் இறைச்சி வரும், எடுத்துக்க சொல்லு. மார்னிங்ல வெஜிடேரியன், நைட்ல நான் வெஜிடேரியன், எடுத்துக்க சொல்லு அப்படின்ட்டாரு. இப்ப மோசே கவலைப்பட்டாரா? ஒரு இடத்துல ஆண்டவர்கிட்ட வந்து மோசே போய் சொல்வாரு, ஆண்டவரே இந்த ஜனங்கிட்ட என்ன புடிச்சு கொடுத்துட்டீங்களே, பின்னாடி பார்வோன் துரத்துறான், முன்னாடி செங்கல் இருக்குது. ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்வார்னா, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? நீ எங்கிட்ட முறையிட்டு பின்ன யாருகிட்ட போய் முறையிட சொல்றீங்க? உன் கோலை தூக்கி கடல் மேல காட்டு, விஷயத்தை பாரு, கடல் பழக்கம், நீங்க போயிட்டே இரு, ஆல்ரெடி ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சுப்பா, நீ எங்கிட்ட வந்து ஏன் பேசிட்டு இருக்கிற? உன் கோலை தூக்கி கடல் மேல் போடு, தேவ நாமத்துல பிளக்கும். சோ காட் நமக்கு தேவையான பிரச்சனைகளுக்கான எல்லா விடிவுகளையும் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டார். நீங்க கவலைப்பட்டாலும் கவலைப்படாவிட்டாலும் அந்த பிரச்சனைக்கு நடுவுல நம்ம ஆண்டவர் கடத்தி கொண்டு போய் காப்பாத்தி அக்கறை சேர்த்துற போறார். இதுல ஏன் நீங்க அந்த பிரச்சனையை பார்த்துக்கிட்டு கடவுள்கிட்ட போறதை விட்டுறீங்க? கொண்டு வந்த தேவனுக்கு நம்மை திருப்பி என்ன பண்ண வேண்டும் என்பது திட்டம் ஆண்டவர்கிட்ட இருக்கிறது. பட் நம்முடைய வேலை அவரோடு கூட சஞ்சரிப்பது.